இப்போ நீ ஏமாத்துறதுக்கே பேசுவனே நீ.
சரி ஓகே. என்னதுக்கு பின்ன பார்க்கக்கூடாத, பெரிய பட்டியா கிடக்கு.
ஆ என்ன தெரியல, கொண்டு வந்து சும்மா
பேக்காட்டுறோம் பார்த்து நீங்களா?
1400 ரூபா தராங்க.
சத்தியமா 1400 ரூபா. வேற ஒரு பொருள் தரப்போறேன் நான் சர்ப்ரைஸா.
ம்
கட்டாயம் வீட்டுக்கு பிரியோசனப்படணும்னு சொல்லி வேண்டி நான்.
அதானே நடுவும் சின்ன பிள்ளை.
எனக்கே அவளுக்கு மனசு வார வீடியோவுக்கு எனக்கு அதான் யோசனை கிடக்கு.
ம்
போறங்க வாரம் உங்களுக்கு பார்க்குற எல்லாருக்கும் வாரம் என்ன வேற இருக்கும். சரி
என்ன எனக்கு தெரியும் காப்பாங்க
காப்போ எடுக்கட்டா பொருளை?
நடன்
ஒவ்வொரு பொருளாக எடுக்க வந்துடியா. இது நாங்கள் எங்களோட வீட்டுக்கு தேவையான பொருள் உண்டு முக்கியமானது சிசிடிவி கேமரா வீட்டுக்கு போட்ட போகிறோம். உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டாக நிற்கிறேன். என்னோட தம்பி மெல்லவா கேட்குறான்னு சொல்லி யோசிக்கிறேன். இதுக்கு முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அபான்ஸில் போய் அந்த ஏர் ஃப்ரையர் வேணாங்க, அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். அவாக்கு என்ன பொருள் இது வரைக்கும் நான் சொல்ல வேணா ஒழிச்சு தான் வச்சிருக்கிறேன். அப்போ அதான் கொடுக்க போகிறேன். அவள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறான் என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு நான் அப்படியே காட்டிக்கொள்ளேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண ஐடியா வாக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ வேறுங்க. நம்ம உள்ளுக்கா நிற்கிறேன், ஃபோன் கட்சி நிற்கிறான்னு நினைக்கிறேன். நம்ம வலிக்கிட்டு நிற்கிறா மாதிரி இருப்ப சில நேரம் அந்த வீடியோ போடல, அது பார்ப்போம். வலிக்கிற சொல்லுவோம் ஏதாவது ஒன்று தாரணுன்னு சொல்லி வலிக்கிற சொல்லி போட்டு அப்படியே கொடுப்போம். அப்படியே வீட்டை போ. சரியா? இல்லை கனவு யோசிப்பேன். இது நான் நேற்று வீட்டு எடுத்து நான் நேற்று வீட்டுக்கு வாரது மட்டும் காட்டு நான் சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன்ட்டு. ஆனால் நேற்று எடுக்கலை நான் வீடியோ. ஏனண்டா நேற்று பிறகு எங்கேயோ வலிக்கிட்டு போயிட்டாவோ உடுப்பு சரியில்லைன்னு சொல்லி எடுக்கலை. இப்போ இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரப்போகிறேன்னு சொல்லி ஆளை இருத்தி வச்சுக்கிறாங்க. என்ன என்ன வேற இருக்கும் சர்ப்ரைஸ்? ஆ தெரியாதா?
தெரியா தெரியாது.
ஆ பெருசாக பெரிய சர்ப்ரைஸ் எல்லாம் இல்லை, ஒரு அளவான சர்ப்ரைஸ் தான். ஆனால் தேவையான வீட்டுக்கு தேவையான பொருள் உண்டு. வீட்டுக்கு வா, தனக்கு தேவையான பொருள் உண்டு. இப்போ அன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி மிஸ் பண்ணி போட்டேன் யூடியூப்ல. நிறைய கொமெண்ட்ஸ், நான் கொமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கூட பண்ணி நான் அவ்வளோ அவ்வளோத்து கொமெண்ட்ஸ் வந்து கொண்டு இருக்கு. இப்போ பார்த்து பார்த்து ரிப்ளை பண்ணி கொண்டு இருக்கேன் தெரியும். அப்போ கிளம்பி நினைப்பேன், தம்பி பர்த்டேக்கு அம்மா சர்ப்ரைஸ் ஏதாவது வேண்டி கொடுக்குறா போகிறான்னு சொல்லி யோசிக்க போயினேன்.
ம்
ஆனால் அதுதான் இல்லை.
அப்போ
இது நான் முதலே ஒரு பொருள் ஒன்று வேண்டினான்.
ம்
வேண்டி அந்த வீடியோ மட்டும் இல்லை, வேண்டதெல்லாம் ஒரு கடையில் போய் வீடியோ எடுத்து நான் அது இதுக்கு முதல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அது வேண்டிட்டு கொண்டு தரையில. அப்போ அந்த பொருளாம் தர போகிறேன்.
ம்
பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் என்ன பொருள்ன்ட்டு.
என்னன்னு தெரியுமா வைக்கி?
அந்த வீடியோ போட்டிருப்பேன் நான். இப்போ இந்த வீடியோ எடுத்து போடுவேன் தானே, அதுக்கு முதல் நாள் அந்த வீடியோ போட்டிருப்பேன்.
ம்
அப்போ பார்க்குறாங்க எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்க என்ன பொருள்ன்ட்டு. என்ன வேற இருக்கும்? சரி
என்ன எனக்கு தெரியும் காப்பாங்க.
காப்போ பிறந்த நாள் காப்பு செய்தா காப்பு செய்தான்னு கேட்டவா. ஆனால் அது இல்லை, காப்பு இல்லை.
அப்போ என்ன வேற என்ன வேற என்ன தெரியாது.
வேறு என்ன வேற இருக்கும்? இந்த வீட்டுக்கெல்லாம் இருக்கு. ஆ
வீட்டுக்குள்ளே காப்பை கொண்டு வந்து வைக்கலாம்.
காப்பு இல்லை, காப்பு நான் வேண்டியது காப்புண்டா அந்த காப்புன்னு டிசைன் பார்க்கணும், எத்தனை பவுனுண்டு பார்க்கணும்.
எனக்கு தெரியாது. எனக்கு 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 தெரியும் வெள்ளிக்காப்ப என்னத்துக்கு எனக்கு
வெள்ளி காப்பு தானே பாத்துங்க, வெள்ளி காப்பு என்ன அது காப்பு தானே. கவரிங். அப்போ கவரிங் காப்பா கவரிங்.
ஏன் அம்மா எப்படி வெள்ளிக்காப்ப கவரையும் எனக்கு தேவையில்லை.
அப்போ வேறங்க ஒரு காப்புக்கு கவரிங் தெரியாது.
கவரிங்னாக்கா என்னத்துக்கு எனக்கு
இப்போ எனக்கு டவுட் உண்டு தெரியும். இப்போ தங்க காப்பும் கவரிங் காப்பையும் வச்சு வச்சு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், கண்டுபிடிக்கலாது. இப்போ ஒரு நிகழ்வுக்கு போட்டு கொண்டு போயிருக்க இப்போ என்ன தெரியும் பார்க்குறாங்களே தங்கமும் கவரிங் உண்டு.
ம்
இப்போ ஆக்களுக்கு என்ன, நாங்கள் ஒரு காப்பு போட தெரியாதானே, அது பவுனும் தங்கமும் இதான் கவரிங் என்ன
கவரிங் அப்போ புத்தலை தான் நான் வாங்கி கொடுக்க போகிறேன்.
யாருக்கு இது கதை வேற எங்கேயோ போகுது. சரி, இது அது இல்லை, அது நம்ம வேண்டிய காப்பு வேண்டியதுன்னு சொல்லுவாங்க.
அப்போ சரியா? ம்
ஏன்னாடா காப்பு வேண்டியது டிசைன் பார்க்கணும், பிடிச்ச மாதிரி பார்க்கணும்.
ம்
அப்போ அது எனக்கு வேண்ட தெரியாது பார்த்து, அப்போ அதான் அது வேண்டியல.
ம் அப்போ என்ன கூட்டின்னு வாங்க போகிறேன்?
பார்த்து நீங்களும் ஒரு முடிவோட இருக்கிறா காப்பு வேண்டி தந்து ரெண்டு மாதிரி தான் இருக்கிறா. என்ன ஏன் காப்பு, ஏன் காப்பு இல்லையா? ஆ கேட்போம். ஆ சரி, காப்பு இருக்கோ இல்லையோ?
சாரி,
ஒரு சொல்லி தான் இருக்கா? அது மற்ற சொல்லி தேவையா? ஆ அதுக்கு போல ஆசை. இப்போ பவுனே 2 லட்சத்துக்கிட்ட போகுது.
அப்படித்தான் செய்து போகணும்.
அப்படி செய்து ஓடணுமோ? சரி, அதை நாங்கள் பிறகு யோசிப்போம். தெரியும்.
ம் ம்
இன்றைக்கு வேற ஒரு பொருள் தரப்போகிறோம் நான் சர்ப்ரைஸாக. வேற பொருள் ஒன்று இருக்குது.
என்ன? ம்
பட் நான் எனக்கு தேவையான பொருள் ரெண்டு வேண்டி நான் இப்போ அந்த மூணு தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ அதுக்கு தானே குடி.
அதுக்கு தான் இவா சொன்னான், நான் ஒரு பொருள் ஒன்று தர போகிறேன், வலிக்கிட்டு வாங்கன்னு சொல்ல வேற மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி வேண்டவா. அப்போ அண்டை பிறந்தநாள் வந்து தானே, சரி பிறந்தநாள் காப்பு தான் வேண்டி தருவானாக நினைச்சிட்டு ஆள் வலிக்கிட்டு வந்து வாண்டேங்க. நான் சொன்னேன், இன்றைக்கு விராட்டி நான் திரும்ப கூட கொடுக்க போறேன்னு சொல்லி போட்டேன். நான் கொண்டேன் என்ன தடுத்துனாரு என்னன்னு சொன்னதான் நடத்துனேன்.
ம் எடுத்துக்கொண்டு வா. என்னென்றாலும் வாங்கினதை எடுத்துன்னு வா.
என்ன என்ன வேற இருக்கும் தெரியாதா?
ஏன் தெரியும் என்னன்ட்டு தெரியும், எனக்கு தெரியும்
ஆ ஒரு சும்மா ஒரு ஊகிப்பு.
தெரியும். அதான் சொன்னேன், இதைத்தான் சொன்னேன், வேற என்ன சொன்னேன்?
காப்பு காப்பு இல்லை தெரியாது. எடுத்துக்கொண்டு வாரேன். கண்ணை பார்த்தா திறக்க கூடாது. ஆ
ஆ
ஆ திரும்பி பார்க்கக்கூடாது, திரும்பி பார்க்கவே கூடாது.
ம் சரி, பார்க்கல கொண்டு வா.
ஆ என்ன வேற இருக்கும்?
என்னன்னு எனக்கு தெரியும்,
ஆ
தெரியாது என்னன்ட்டு. ம்
ஆயுதம். சரியா எடுக்கட்டா பொருளை?
ம் நடன்.
அவரோட பொருளாக எடுக்கலாம். சரியா? இது நாங்கள் எங்களோட வீட்டுக்கு தேவையான பொருள் உண்டு, முக்கியமானது. கட்டாயம் வீட்டுக்கு பிரியோசனப்படும்னு சொல்லி வேண்டினான். இதை போட்டால் வீடியோ போட்டால் பிறகு பிரியோசனப்படாது.
ம் ம்
ஏன் தெரியுமா? இப்போ ஒரு சாமான் எடுக்க போறேன், முதலாவது சாமான் அதை எடுத்து போடக்க இப்போ எங்களோட வீட்டுக்கு பின்னாடி பிரியோசனம். ஆனால் அது வீடியோ போட்ட அப்புறம் பிரியோசனம் இல்லை. எல்லாம் பார்க்குறாங்களும் யோசனை என்னடா குழப்பறான்னு சொல்லி எடுக்கட்டா பொருளை.
ம்
சிசிடிவி
நான் சொல்ல வந்தேன் பிறகு கமரா ஒன்று சொல்ல வர நீ எடுத்துட்டேன், சொல்லி போட்டேன்.
என்ன சிசிடிவி கேமரா வீட்டுக்கு போட்ட போகிறோம். ஆனால் அதுதான் இல்லை, இது கேமரா இல்லை, இது லைட்.
அப்போ வேறு என்ன?
லைட் என்னது?
இது கிட்டத்தட்ட சிசிடிவி மாதிரியே இருக்குன்னு தெரியும்.
ம்
இப்போ நான் வீடு எல்லாம் கொழுவலாம், இப்போ முன்னுக்கு பின்னுக்கு எல்லாம் கூட இப்போ சிசிடிவி பூட்டோன்னு சொன்னாலே வித்தியம் லட்சம் தேவை வீட்டுக்கு பூட்டுறேன்டா.
ம்
இது சிசிடிவி கேமரா மாதிரி இருக்குது. இந்த காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த
காட்டி போட்டு சொல்லி போட்டு விட்டுறது
இல்லை வார அதுக்கு சொல்கிறேன் விளக்கம். இந்தா பாருங்க, அப்படியே சிசிடிவி கேமரா மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட இப்படி பூட்டுறீங்கன்னு சொன்னால் சிசிடிவி லைட் தான். சரியா? இப்போ இதை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வீட்டை இந்த ஸ்டாண்டே எல்லாமே வருது, ஸ்க்ரூ எல்லாமே இதுக்கு வருது. எத்தனை ஆசை இருக்கும் இது? இல்லை சும்மா ஒரு பார்க்க எத்தனை ஆசை இருக்கும்?
எனக்கு இதை வீடியோவில் சொல்லி போட்டு பூட்டி எத்தனை சரி, எனக்கு தெரியாது அதை பற்றி, எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை வார அதுக்கும் விளக்கம் சொல்கிறேன் நான். எத்தனை ஆ சும்மா பார்த்துட்டு தூக்கி பார்த்துட்டு, சரி தூக்கி பார்த்து எத்தனை ஆசை வரும்?
எனக்கு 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 என்னென்னு தெரியும்? தூக்கி பார்த்தா எனக்கு தெரியுமே.
சரி இதை பார்க்க எத்தனை ஆசை பெருமதியாக இருக்கும்?
எனக்கு தெரியாது,
சும்மா ஒரு காசு சொல்ல வேண்டியது சும்மா.
சும்மா சொல்கிறது ஒரு அளவுக்கு எனக்கு ஒன்றுமே தெரியாது அதை பற்றி.
இந்த இதில் எல்லாமே இருக்குது தெரியா?
எவ்வளவு
வீடு கொண்டு வரலாம். இப்போ நானே இந்த வீடியோ சொல்கிறேன், வீடியோ சொன்ன அப்புறம் வீடியோ சொல்ல இருக்காது சொன்னேன் தானே, அது யோசிச்சு தான் சொல்கிறேன்.
ம்
இந்தா இப்போ லைட்டை ஆன் பண்ணி காட்டுறேன், ஆன் பண்ணி காட்டுறேன் தெரியா?
உள்ள போகுது.
எங்கே டூச் ரிமோட்டும் இருக்குது இதுக்கு. Mode on. Okay, இந்த இப்போ இருக்குதானே?
ம்
வேலை செய்யுது. ரெண்டாவது
செய்தி இல்லையா?
இல்லை இல்லை வேலை செய்யுது. அது எனக்கு என்ன செட்டிங் தெரியலை. ஆ ஓகே, இது சோலரில் வேலை செய்யும். இப்போ நாங்கள் இது கரண்டே கொடுக்க தேவையில்லை.
ம்
இதை நாங்கள் இப்படியே ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணால் சோலார் லைட் எரியும் தானே, சாய்ச்சி வச்சு இப்படி இருக்கும்.
ம்
இப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணி விட்டா பிறகு பகல் நேரத்துக்கு சிவப்பு லைட் ஒன்று இருக்குது. நம்ம வீடியோக்கு உங்களுக்கு தெரியும் இருந்தால் இந்த சிவப்பு லைட் விட்டு விட்டு எரியுது.
ம் ம்
இந்த சிவப்பு லைட் இருக்குது தானே, இது கேமரா மாதிரியே எரிஞ்சு கொண்டு இருக்கும், எரிஞ்சு கொண்டு இருக்கும்.
ம்
மற்ற இந்த லைட் எரியாது பகலில். இப்போ நாங்கள் ஒரு நடந்து போய்க்க தண்டை வாட்டுக்கு எரியும்.
ம் தெரியும். ம்
அப்போ இது ஒரு பாதுகாப்புக்கான தான். இதை நான் வீடியோ சொல்லக்கூடாதுன்னு யோசிச்சேன். ஆனால் பார்க்குற நிறைய பேர் பிரியோசனமாக இருக்குது இந்த வேண்டி போட்டுனா. அப்போ அதுக்கான தான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் விட கொண்டு வைக்கிறது டம்மி தான் நினைக்க போகிறாங்க. நான் உண்மையாக நாங்கள் கேமரா கூட போகிறோம். அலி எக்ஸ்பிரஸ், ஈபேன்னு சொல்லி ஆன்லைனில் நாங்கள் கொஞ்சம் ஹிடன் கேமராக்கள் பண்ணலாம், அதாவது ஸ்பை கேமராக்கள் பண்ணலாம். அதுக்கெல்லாம் வீட்டுக்கு நான் வண்டி போட்ட போகிறோம். இப்போ சிசிடிவி போனால் எல்லாருக்கும் தெரியும் சிசிடிவி இருக்குன்னு சொல்லி. அதை விட நான் வேறு வேறு இடங்கள்ல இப்போ பல்ப் மாதிரி கேமராக்கள் இருக்குது. அப்படி ஒரு இடத்துல நான் கொண்டு வைக்க அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும் எங்களுக்கு. இது கொஞ்சம் லைட்டுக்காண்டி பாவிக்கலாம் நாங்கள், கரண்ட் போகாதானே.
ம்
சரி எத்தனை வேறு இது? ஸோ பார்த்துட்டு
தெரியாது எனக்கு.
ஆ ஆ கரெக்டாக சொல்கிறா இல்லை ஒரு எத்தனை சொல்கிறேன்? 5000 ரூபா,
என்னண்டி 5000 ரூபா தராங்களே,
1400 ரூபா.
1400 ரூபா தராங்களே.
சத்தியமாக 1400 ரூபா லாபம் இல்லை. 1400 ரூபா எங்கே வேணும்னு சொன்னால் இதுக்கு அடுத்த ஒரு வீடியோ வரும், அதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
இப்போ மழையண்டா சோழர் வேலை செய்யுமே.
ஒன்றும் தேவையில்லை. வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் எல்லாம் வாட்டர் ப்ரூஃப். இதான் முதலாக நாங்கள் வேணும், நாங்கள் வீட்டுக்கு தேவையான. சரியா? இது நாங்கள் வீட்டுக்கு பூட்டுவோம். சரியா? பூட்டுவோம். மற்ற கேமரா பூட்டுவோம், மற்ற கேமராவையும்.
ம்
இப்போ இதுக்கு நம்பர் இல்லை. நான் அடுத்து இன்னொரு பொருளும் எடுக்க போகிறோம்.
ம்
அதுக்கும் அது எனக்கு தேவையான பொருள். கடைசி தான் காட்டுவேன் என்ன பொருள் வேணாண்டு.
ம்
அது தண்ணி போத்தணும். இது லைட், இந்த வீடியோவுக்கு தேவைன்னு சொல்லி ஒரு லைட் உண்டு. இப்போ நான் இப்போ அதை பூட்டி வச்சிருக்க சின்ன லைட் தானே, இது பெரிய லைட். இதில் விலை எத்தனை சார்? அதை கடைசி சொல்கிறேன் சரியா? இல்லாட்டி இதுக்கு அடுத்த வீடியோ வரும், நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம். அந்த கடை வீடியோ எடுத்தனா நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இது ஒரு இதில் கன விஷயம் இருக்குது. அன்பாக்ஸ் பண்ணுவோமா?
அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
வாண்டம் பண்ண பாருங்க என்னத்துக்கு போட்டு வாரம் அடுத்த இருக்கு இன்னொன்று சரியா? டைப் சி சார்ஜர் கேபிள் வருது. இதுக்கெல்லாம் இந்த லைட் இருக்கு. சும்மா விழுது சரியா? இதுதான் லைட். இந்த லைட் ஏன் வேணும்னாண்டா இந்த பவரை காட்டுறேன்.
ம்
இதுவும் சோலார் லைட் தான். அதனால இப்போ அந்த உங்களுக்கு சார்ஜ் போடுறதுல பிரச்சனை இல்லை, வெயிலுக்க வைக்கலாம். சோலாரில் சார்ஜ் ஏறும். பட் இருந்தால் ஒரு கொழுக்குமே ஸ்டாண்ட் மாதிரி கிடக்கு. இதுலேயும் ஒரு கொழுக்கி இருக்குது. ஒன் மணி காட்டுட்டா பவரை. இதில் அவுட்டுக்கு இந்த இதில் அந்த இதுகள் இருக்குது, USB type C போர்ட்டுகள் இருக்குது. எப்படி பவர் மூன்று லைட் வரும் சரியா? கூட்டி கொண்டிருக்க அந்த கூடும் குறையும். இந்த இப்போ குறையுதா?
நாலு கிடக்கு.
இல்லை முன்னுக்கு நாலு லைட் இல்லை, இந்த கலரை சொல்கிறேன். இந்த இப்போ கூட்டி இப்போ போய்கொண்டே இருக்கேன்.
ஆ
அந்த பவராக இருக்குல்ல, நல்ல பவர்.
ம்
சோலார் மாதிரி இந்த பவர் பேங்காகவும் பாவிக்கலாம். நாங்கள் இப்போ ஃபோனுக்கு சார்ஜ் இல்லாட்டி இதை நாங்கள் பவர் பேங்க் மாதிரியும் பாவிக்கலாம். இப்படி இந்த டிஜே லைட் மாதிரி கிடக்கு. இந்த மூன்று கலர் லைட், மஞ்சளும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி வெள்ளை, மற்ற டிஜே லைட் மாதிரி. இதுவும் பண்ணார். இப்போ இதுக்கு நாங்கள் என்ன முக்கியமான பொருள் எடுக்க போகிறோம் சரியோ? அதான் முக்கியமான பொருள். என்ன இருக்கும் எடுக்கட்டா?
ம்
அது யோசிக்கிறான், காப்பு தாரான் காப்பு தாரான்னு நினைச்சு நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன்னு என்ன சொல்லி யோசிப்பா. காப்பு இப்போ வராது. என்ன
எடா என்னண்டாலும் சரி.
பின்ன பார்க்கக்கூடாத, பெரிய பட்டியா கிடக்கு.
ஆ என்னத்தையெல்லாம் கொண்டு வந்து சும்மா.
பேக்காட்டுறோம் பார்த்து நீங்களும் உண்மையான காப்பு வேணும்னு நினைச்சேன் தெரியும். காப்பு டிசைன் எனக்கு பார்த்து வேணும் தெரியாது. அப்புறம் என் வேண்டு வேண்டு விட்டுட்டேன் தானே.
ம்
தூக்கி கவையில் தெரிய போகுது என்னன்ட்டு. என்ன வேற இருக்கும் பார்க்க சொல்லணும். பெரிய வட்டி.
என்ன எனக்கு என்னன்னு தெரியுமே?
ஆ என்ன இது? என்ன இது பார்த்துட்டு
அவனோ என்ன அவனோ
என்ன இது? ஆ
அதான் இருக்க மாட்டேன், அதான் வாங்குவோம்னு சொன்னி அதுதான்
எது என்ன இது?
அவன்டா.
இது அவன் இல்லை,
அப்போ
எடுக்கட்டா? என்ன இருக்கு இதுக்குள்ள? என்ன போட்டோ பார்த்து பிடி கூட இல்லை சரியோ?
எழுதிட்டு
இது சமையலுக்கு தேவையான சாமான் தான் உண்டு.
அவன்தான்.
ஆ என்ன
ம்
என்ன வேற இருக்கும்?
அவன்தான்.
அவன் இல்லை. இந்த இதான் பேசுறவன் எனக்கு ஒரே நீ சரி வர மாட்டேன் எல்லாம்.
வண்டியை பிடிச்சிட்டு ஓகே கிலோ வச்சுட்டு என்ன இது?
அந்த எண்ணெய் இல்லாமல் போய் சாப்பிட்ற
அது அதாவது ஏர் ஃப்ரையர். ஓகே, இது
ஆயா கிடக்கு.
கிடக்க வெளிநாள் எல்லா டைம் இருக்கும். இந்த ஏர் ஃப்ரையர் வேணும். நான் இந்த உங்களுக்கு காட்டுறேன்.
எண்ணெய் சாப்பிடாம
ஒட்டி கிடக்குங்க. இந்த எண்ணெய் இல்லாமல் பொரிக்கிறது, இறைச்சி பொரிக்கிறது, இந்த திறக்காம ஒட்டி கிடக்கு.
இது ஒட்டி கிடக்கு.
ஒரு டேப் ஒன்று அந்த புதுசாக வரைக்கும் அப்படி தானே வாருது.
ம்.
உங்கள் சிட்டி இருக்கு
எண்ணெயில் சாப்பிடக்கூடாது. முதல் உணவு தான் தேவை.
பார்த்தா நீங்கள் ஏ ஒரு எண்ணெய் என்ற அளவுக்கு சாப்பிடலாம், அளவுக்கு மட்டும் தான் சாப்பிடக்கூடாது.
முதலாவது
சரியோ? இதுதான் அது. இது இதுக்குள்ள வைக்கிறது. ம் ம் வச்சுட்டு மற்ற அப்புறம் நான் பார்த்து வைப்போம்.
வச்சு அது சரியில்லை கூடாது.
ம் சரி, அப்படி வச்சுட்டு இப்போ எங்களுக்கு தேவையானதில் போட்டு இதுக்குள்ள வச்சு மூடி போட்டு அந்த வண்டி பட்டன் எல்லாமே இல்லை, டச்.
ம் ம் ஆ
ஓ எத்தனை சார் இது
எல்லாம் என்னட்ட விலையாக போகிற
விலை சொல்லணும். இப்போ நாட்டு நிலவரத்துக்கு 50,000 ரூபா கூட 30,000 ரூபா ஆஃபரில் போனது.
50,000 ரூபா கூட தான் வரும். ம்
இப்போ நான் 2-3 கடையில் விசாரிச்சேன். இது 6 லிட்டர் கெப்பாசிட்டி, 6 லிட்டர் இருக்குது, 4 லிட்டர் இருக்குது.
ம்
அது 28,000 ரூபா 27,000 ரூபா சொன்னவங்க. இது 6 லிட்டர் 30,000 ரூபா வாரண்டியோடையும் இருக்குது.
ம்
அவான்ஸில் பார்த்து நாங்கள் வெளியாக இருந்துச்சு வேண்டிட்டேன். மற்ற கடைகளில் கொஞ்சம் 4 லிட்டர் 28,000 வந்தது.
இப்போ வருஷத்துக்காண்டி
வருஷத்தை டொலர்ஸும் குறைஞ்சிருந்தானே. அப்போ தான் வந்துட்டு இதை எப்போ பொறிச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
அவ்வளோ 30,000.
ஓ 30,000 ரூபாய்.
30,000 வேண்டாலும் பெரிய யோசனை தான். என்ன சாப்பிடாம
ஐயோ, நான் ஏதாவது பொறிக்க கொஞ்சம் எண்ணெய் விட்டாலும் எண்ணெய் எண்ணெய் விடுறேன் அப்படின்னு சொல்லி பேசுறது. இப்போ நீ எப்போ செய்வோம் இதில்? ஆ இந்த எண்ணெய் விடக்கூடாது. இப்போ எண்ணெய் இல்லாமைக்கு செய்கிறேன்னு சொல்லி தான் இதை சொல்கிறது.
பின்ன
ஆனால் ஒட்டி பிடிக்காமைக்கு பூசலாம்.
கொஞ்சம்
இப்போ இதை அரசன் ப்ரெஸ்.
அது பிரச்சனை இல்லை தானே.
அதுக்கு என்ன வந்திருக்கு வேற? இந்த புக் வந்திருக்கு. இந்த இதில் இருக்கும். இதில் எவ்வளோ நேரத்துக்கு நாங்கள் அவிக்கணும் அதுன்னு சொல்லி நான் கிடக்கு. அப்புறம் நான் சமைப்பேன். சரியா?
நல்ல நாளை பார்த்து போ.
ஆ நல்ல நாளாக பார்த்தேன். இன்றைக்கு வருஷம் பிறந்து நல்ல நாள் தான். அதாவது இதில் நாங்கள் கட்டாயம் ஒருக்கா சமைச்சு பார்த்து என்ன மாதிரி இது வேலை செய்தா, இல்லாட்டி எண்ணெய் எவ்வளோ விடணும், கொஞ்சம் எண்ணெயில் என்ன மாதிரி வருது, கொஞ்சம் தேய்க்கணும்.
கொஞ்சம் விடணுமாக்கும்.
இந்த ஒட்டுப்படாமல் தட்டு தானே, கீழ் தட்டு இருந்தா இந்த தட்டில் தேய்படாமைக்கு ஒட்டுப்படாமைக்கு கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டா சரி.
ம் ம்
நான் முதல் கேட்க 58,000 ரூபா முதல் ரூபா கேட்க. அதுக்கப்புறம் வேணாம் வேணாம் விட்டுட்டேன் நான், இது தேவையில்லை, 58,000 ரூபாய்க்கு என்னத்துக்கு வேண்டியன்னு சொல்லி விட்டுட்டேன்.
ம்
பிறகு பார்த்தா சரி விலை குறைஞ்சிருக்கு தானே.
அதுக்குள்ளே வச்சு விடணும்.
அது கேட்டேன்.
ம்.
இது வேண்டிய வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முதல் வீடியோவில் போடுறப்ப நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் ஆஃபரில் போய் கொண்டிருக்க மலிவாக வேண்டலாம். இப்போ நான் வேண்டினதுக்கான உங்களுக்கு சொல்லல.
அடுத்த ஊருக்காக.
சரி ஓகே. இல்லை நான் உங்களுக்கு வீடியோ ஓட்டுறதுக்காண்டி ஒன்று சொல்லல. உண்மையாகவே இப்போ கொஞ்சம் அதாவது டொலர்ஸ் இந்த பெருமதி தானே.
எப்போ வேணும்?
ஆ எப்போ என்ன தெரியும் இது வேண்டி கொண்டு வந்தவர்களவே விட்டு அடக்கு தெரியாது இவாக்கு என்ன ஒழிச்சு வச்சுட்டேன்.
ம்.
எங்கே வச்சா தெரியுமே, மேலே பிளேட் இருக்குல்ல, பிளேட்டுக்கு மேலே வச்சுட்டு
நான் கண்ணு அதில் கிடந்தது என்னண்டு கேட்போம் மண்டு போட்டு நான் வச்சுக்கிறியாக்கங்க, சாமான் கூட வந்து வச்சுக்கிறியாக்கண்டு.
இந்த இல்லை அந்த இந்த ஃபோட்டோவில் தெரியும் தானே, இந்த பேக் தான்
நான் அதை பார்க்கல, சும்மா என்ன வச்சுக்கிறேன்
இல்லை இந்த பேக்கெல்லாம் வச்சு தந்து சரியோ.
அதெல்லாம் கிடந்தது.
மற்ற இதால் பார்க்க அந்த பெட்டியெல்லாம் தெரியுது. நான் என்ன செய்யணும், கிடந்த ஃபைல் இருக்குதானே, ஃபைலை நாலு பக்கம் வச்சு விட்டு நான் என்ன தெரியக்கூடாதுக்காண்டி.
ம். நான் கண் நான் என்ன தூக்கி மேலே வச்சுக்கிறியா கொஞ்சம் கீழே சாமான் கூட வேண்டும் நினச்சேன் நான்.
பட் இது ரெண்டும் நான் தேவைக்கு வேணாம். எல்லாமே சென்சரானு இப்போ என்ன சொல்கிறது, வசதியாக விட்டால் கொஞ்சம் நிற்க மாட்டேங்க. அப்புறம் பார்ப்போம் கொஞ்சம் இது அப்புறம் நிற்கும் இந்த பாட்டுக்கு. இது நல்ல வெயிட்டான இது உண்டு. இப்போ நின்றுட்டல இந்த லைட் இந்தா கையை கொண்டு போய் லைட் எரியுது.
ம். ம்.
இதே சிஸ்டம் தான் இப்போ நாங்கள் வீட்டுக்கு முன்னே பூட்டினோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1400 ரூபாய்ண்டா, சரி 1500 ரூபாய் பாருங்க. அந்த பூட்டுறதுக்கு அந்த இதெல்லாம் தேவை. ஸ்க்ரூ எல்லாம் வருது, இப்போ ரில்லர் தேவை சரியா பூட்டுறதுக்கு. 1500 ரூபாய்ன்னு பார்த்தாலும் ஒரு வீட்டுக்கு 10 பூட்டினா எவ்வளோ, 15,000 தான் முடியும். 15,000 வீட்டுக்குள்ள லைட் தெரியும் இரவில் நீங்கள் பாதுகாப்புக்கு இருக்கும். ஆனால் இப்போ கள்ளன் தெரியா இது மட்டும்தான் கள்ளன் தெரியும்.
அந்த நாய் போனாலும் எரியும்.
நான் வேணால் லைட் எரியும் நல்லா தானே. இப்போ பக்கம் சின்ன அசைவு வந்தாலே லைட் எரியும். மற்ற இடத்துல இந்த சிவப்பு லைட் எரிஞ்சு கொண்டு இருக்கும். இந்த சிவப்பு லைட் விட்டு விட்டு எரிஞ்சு கொண்டு இருக்கும். அப்போக்கே பார்த்தீங்கன்னா இந்த உண்மையான சிசிடியும் அப்படி தான் விட்டு விட்டு எரியும்.
ம்.
இதுதான் அடுத்தது.
இது உங்களுக்கு தேவை தானே?
எது இது தேவை. இது நான் இங்கே போகிறேன்டா இதை கொண்டு போகலாம். தொங்க ஒரு கேம்பிங் அடிக்க போகிறேன் கொண்டு போகலாம். இல்லாட்டி இப்போ அவசரத்துக்கு எங்களுக்கு ஃபோனுக்கு சார்ஜ் போடணும்னு சொன்னாலும் இதில் பவர் பேங்க் மாதிரி சார்ஜ் போடலாம். என்ன கவலையா இருங்க,
ஓ சரி.
ஆளை ஏமாற்றியாச்சு, ப்ராங்க் பண்ணியாச்சு. என்ன ப்ராங்க் என்ன யோசிக்கிறேன், எடுத்தாரான உங்களுக்கு எங்கேயாவது உண்மையாகவே நான் வேண்டாம் தெரியும். சங்கிலி வேண்டே தெரியும் எனக்கு. இவன் முறுக்கு சங்கிலின்னு கேட்டவா, அது போன வருஷம் பர்த்டேக்கு வந்து நான் போன வருஷமா முறுக்கு சங்கிலி முறுக்கு சங்கிலி கேட்கிறவா. அப்ப எனக்கு அது முறுக்கு சங்கிலி தான் வேண்டி கொடுக்கலாம்னு தெரியும். இந்த காப்புக்கு எனக்கு என்ன டிசைன் காப்பு எப்படி காப்புன்னு தெரியாதானே.
அது என்ன கூட்டின்னு வந்தாமா கொண்டு
ஆ முடிவுதான் தன்னை குடிக்கணும் தான் வேண்டணும். சரி, அது நாங்கள் பிறகு ஒரு சமயத்தில் வேண்டிக்க அது ஒரு வீடியோ போடுவோம். என்ன
ஒரு சமயத்தில்
ஒரு சமயத்தில் சரி வேண்டி தாரம் சரியோ.
வை. ஆ அவன்
இப்போ விலை பவுன் போக போக விலை கூடி கொண்டு போகுது. ஆனால் டொலர்ஸில் பெறும்போது குறைஞ்சு கொண்டு போகுது. 298 ரூபா 97 ரூபாய்க்கெல்லாம் வந்துடுது. ஆனால் பவுன் விலை மட்டும் கூடி கொண்டு போகுது.
இனி குறையாது, இனி குறையாது.
எனக்கு புரியாது.
ஏ அவுன்ஸில் கூடுதான்னு சொல்லி சொன்னாங்க.
இப்படி தான் வாங்குமா?
ஆனால் கூடி கொண்டு தான் போகுது. பவுண்டு விலை 2 லட்சத்துக்கிட்ட போய் கொண்டு இருக்கு இப்போ கிட்டத்தட்ட. பாப்போம் என்ன போதும் சரி ஒரு நாள் போவோம், போய் வேண்டுவோம் சரியா காப்பு.
ம்
அது போய் வேண்ட மாதிரி தான் நமக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கல. ஏன்டா டிசைன் தெரியாது எனக்கு, பார்த்து வேண்டேன் பழகத்தாமனம் டிசைன் எழுதுன என்ன இப்படி சொல்லி கொண்டு இருக்கல.
அதானே நடுவும் சின்ன பிள்ளை, என் சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளை இப்போ என்ன கொண்டு வரா நான் வேண்டுவேன் சரியா. பெண்ணா கொடுக்க பிடிச்ச மாதிரி தான் கொடுக்கணும் வேண்டி. அப்போ அதால இதண்டும் சரி ஓகே அவ்வளோதான். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பட் நிறைய பேர் பிறந்த நாள் வாழ்த்துக்கு சொன்னேன், அது நன்றி சொல்லி போட்டு.
நன்றி பிறந்த நாளத்தை சொன்ன எல்லாருக்கும் நன்றி.
ஏன்னா கணவர் ரிப்ளை பண்ணல, கணவர் ரிப்ளை பண்ணல, நான் கட்டாயம் பண்ணல, நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
நான்
நான் சும்மா ஃபோட்டோ பண்ணேன், ஃபோட்டோ போட்டு தான் மிஸ் பண்ணி போட்டு விட்டேன். நிறைய கமெண்ட்ஸ் 200 சொச்சம் அப்போ வாங்க 200 சொச்சம் இப்போ எவ்வளோ தெரியல எனக்கே அவ்வளோ கமெண்ட்ஸ் வார வீடியோவுக்கு.
ம்
எனக்கு அதான் யோசனை கிடக்கு, போகிறவங்க வாரம் பார்க்குற எல்லாருக்கும் வாரம். சரி ஓகே என்னதுக்கு விலங்குகள் என்ன அது இப்போ பேச மாட்டேன் தெரியுமே.
இப்போ நீ ஏமாத்தினதுக்கே பேசுவேனே நீ.
நான் சொல்கிறேன் உண்மையை, எனக்கு டிசைன் பார்த்து வேண்டு தெரியாது, போய் தான் பண்ணி கொடுக்கணுமெண்டு.
ம்
அப்போ அதால் போய் தான் பண்ணணும்.
சரி
அது பிறகு போய் வேண்டிட்டு பிறகு ஒரு வீடியோ போடுவேன் சரியா.
சரி சரி. ஆ ம்
ம் பேச மாட்டேன் பாயிண்ட்ஸ் எடுத்தால வேறுங்க. சரி ஓகே அவ்வளோதான். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம ks shankar யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay see you, tata, bye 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 ஆடி பாய்.
பாய்.